ஹலோ நேயர்களே, என்எஸ்சி பழ மார்க்கெட்டு, என்எஸ்சி போஸ் ரோடு பிராட்வே பழ மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. உள்ளே இங்கே பாருங்கள், ஒரே பரபரப்பாக இருக்குது. உள்ளே பழ மார்க்கெட் எவ்வளோ, என்ன விலை பழம்னு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, பாருங்கள், 50 ரூபாய் நெல்லிக்காய். இங்கே பாருங்கள், இது இழந்த பழம், இது 50 ரூபா. இது எவ்வளோ சார்? ட்ராகன் ஃப்ரூட் எவ்வளோ? ட்ராகன் ஃப்ரூட் 3 200 ரூபாய் ட்ராகன் ஃப்ரூட்டு. இதை பார்த்தீங்கன்னா 80 ரூபா, 100 ரூபான்னு விற்கிறாங்க. ஓகே, வாங்க போகலாம். ஒரே சுறுசுறுப்பாக நடக்கும், ஒரே பரபரன்னு நடக்குது பாருங்கள். சீத்தாப்பழம் இருக்குது, ஆப்பிள் இருக்குது. ஆப்பிள் 100 ரூபாங்கிறாங்க. சீத்தாப்பழம் கிலோ 100 ரூபாயா? 120 சீத்தாப்பழம். ஓ பாருங்க, நல்லா விற்கிறது பாருங்க. எவ்வளோ சார் இது டம்ளரு? 30 ரூபா. 3. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். 3 மாங்காய் 100 ரூபாங்க அது. ஓகே பாருங்க, 3 கூறு 3 மாங்காய் 100 ரூபா. இங்கே பாருங்க, இது எவ்வளோ வெள்ளரிக்காய்? எவ்வளோ வெள்ளரிக்காய் அது? 50 ரூபா. அது வெள்ளரிக்காய் 50 ரூபா வெள்ளரிக்காய். ஃபுல்லாக பழம் மார்க்கெட்டு தான் பாருங்க. வந்து 100 ரூபா, 200 ரூபா. மாதுளம்பழம் 150 ரூபா, 200 ரூபா. இது 100 ரூபா. திராட்சை வந்து 50 ரூபா. இது கிலோ 50 தான். இது அரை கிலோ வந்து 100 ரூபாவாம். ஓகே, கொய்யாப்பழம், ஆரஞ்சு எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, மலைப்பழம் இருக்குது பாருங்க, மலைப்பழம் இருக்குது. இது 50 ரூபா. டிராகன் ஃப்ரூட்டு வந்து பாருங்க 100 ரூபா. பாருங்க, எல்லாம் இருக்குது பாருங்க. பழம்லாம் இருக்குது, கொய்யாப்பழம் இருக்குது. கொய்யாப்பழம் 150 ரூபா, 100 ரூபா ஆப்பிள். மாதுளம்பழம் எவ்வளோ? 150 ரூபா மாதுளம்பழம். ஓகே ஓகே, எல்லாம் வாங்க, வந்து வாங்க. எல்லாம் பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க ஆப்பிள்லாம். வாழைப்பழம் விற்கிறாரு. அவ்வளோ நேரங்களே 120 ரூபா இது மலைப்பழம் வாங்கி பாருங்க. எல்லோரும் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, சளி பிடிக்காது, நல்லது. ஆனால் உடம்புக்கு. ஆமாம், டிராகன் ஃப்ரூட்டு எல்லாமே இருக்குது சார். மாதுளம்பழம், ஆப்பிள், பைனாப்பிள். ஓகே, கோலமாவு இருக்குது. கோலமாவுலாம் கோலமாவு வாங்கலாம். சோளம் தனியாக இருக்குது பாருங்கள். சோளம் தனியாக பிரித்து வச்சுருக்காங்க கவர். எவ்வளோ? 50 ரூபாயா 60 ரூபாயா? 50 ரூபா பார்த்தீங்களா? பரவாயில்ல, தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சோளம் 30 ரூபாங்கிறாங்க. இது எப்படி ஒரு 4 சோளமாவது இருக்கும். 4 சோளம் இருக்குல்ல பிரிச்சுது. கோலமாவு பாருங்கள். டம்ளர் வந்து 10 ரூபாயா? 10 ரூபா, 10 ரூபா. டம்ளர் 10 ரூபா. கோலமாவு, கலர் கோலமாவு ஒரு டம்ளர் வந்து 10 ரூபா.
எந்த சேனல்னா அது? 300 ரூபா.
திராட்சைலாம் இருக்குது. மாங்காய் இருக்குது. மாங்காய் 100 ரூபா. எவ்வளோ கவரில்? 50 ரூபாயா 60 ரூபாயா? 50 60 கவர். மாதுளம்பழம் 100 ரூபா கூறு. 4 பழம் ஒன்று 20 ரூபா வருது. தாராளமாக வாங்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கட்டி வச்சிருக்காரு பாருங்க. வந்து வாங்க. NSC Bose road Broadway பாருங்க. இங்கே பாருங்க, விற்கிறாரு. ஓகே சார், எடுத்துட்டேன். ஓகே, ஆ ரைட், ஓகே. பைனாப்பிள் ஒன்று 70 ரூபா ஒரு ஆப்பிள். பைனாப்பிள் வாங்கலாம். எப்படியும் ஒரு 1.25 கிலோ நிற்கும். ஒரு கிலோ 50 ரூபா திராட்சை. ஒரு கிலோ 50 ரூபா. ஒரு கிலோ 50. ஒரு கிலோ 50. ஒரு கிலோ வந்து 100 ரூபான்னு விற்கிறாங்க.
எஞ்சாது.
ஒரு கிலோ 50 திராட்சை. ஒரு கிலோ 50. வாங்க, எல்லாம் ஒரு கிலோ 50 திராட்சை. சார், அது அரை கிலோ 50. அது வந்து அரை கிலோ 50 ரூபா அந்த திராட்சை. இது வந்து ஒரு கிலோ 50 ரூபா. இது எவ்வளோ சார்?
அது அரை கிலோ 50.
இது அரை கிலோ 50. ஓகே பாருங்க, 100 ரூபா இது. சீத்தாப்பழம் இருக்குது. இந்த லிச்சி ஃப்ரூட்டு, இந்த லிச்சி ஃப்ரூட் அது பேர், பழம் பேர். இது எவ்வளோ கிலோ? கால் கிலோ? கால் கிலோ 100. ஓ, பூவம்பழம் இருக்குது. நேயர்களே, NSC Bose road Broadway. இங்கே நம்ம வந்து NSC Bose ரோடில் இருக்கிறோம். பிராட்வே பழம் மார்க்கெட்டு. மார்க்கெட் பழம் மார்க்கெட்டு நிலவரம். திராட்சை 50 ரூபா, எல்லாம் 50 ரூபா, 100 ரூபா, எல்லாம் ஆப்பிள்.
6 பழம் 100 ரூபா, 7 பழம் 100 ரூபா விற்கிறாங்க. பூவம்பழம் பாருங்க 30 ரூபா அது. இதை பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 50 ரூபா போட்டு விற்கிறாங்க. 30 ரூபான்னு போட்டு விற்கிறாங்க. 30 ரூபாய்க்கு எப்படியும் ஒரு 15 பழம் இருக்குது. கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். 1.5 கிலோ 100 சீத்தாப்பழம். ஆப்பிள் கிலோ 100 ரூபாய். ஆப்பிள் கிலோ 100 ரூபான்னு விற்கிறாங்க. 1.5 கிலோ 50 ரூபா அது சப்போட்டா பழம். 1.5 கிலோ 50, 1.5 கிலோ 50 ரூபா. செவ்வாழை, பப்பாளி பழம் இங்க பாருங்க, பப்பாளி பழம் செவ்வாழை எல்லாம் இருக்குது. எவ்வளோ ரூபாய்? செவ்வாழை 100 ரூபாங்கிறாப்புல. இங்கே பாருங்க, ஃப்ரூட்ஸு நட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பழம். திராட்சை எல்லாம் எவ்வளோ?
150 ரூபா கால் கிலோ, 120.
கால் கிலோ 120 ரூபாங்கிறாப்புல. இது எவ்வளோ சார்? இது கிலோ 800 ரூபா.
கிலோ 800 ரூபா.
இது?
அது கிலோ 800 ரூபா.
இது கிலோ 800 ரூபா.
கிவி அது 700 ரூபா கிலோ.
இது? 700 ரூபா. இது 1000 ரூபாவா இது?
1000 ரூபா கிலோ.
இது பாதாம் ஆ ஆ கையில் அள்ளி காட்டுங்க, அப்படியே சும்மா அப்படியே காமிக்கிறதுக்கு.
குவாலிட்டி ஜேஹெச் குவாலிட்டி இது நல்லா இருக்கு.
ஆ ஓகே ஓகே சூப்பர். ஆ நல்லா தான் இருக்குது. ஓகே முந்திரி, இது நெய்வேலி, இது பண்ருட்டி முந்திரி.
ஆ ஆமாம் ஆமாம், ஜேஹெச்.
பண்ருட்டி. ஆ ஆ ஆ ஓகே ஓகே சூப்பர்.
இதெல்லாம் கிலோ கடையில் 1200 ரூபா இருக்கு.
ஆ சரி சரி.
இதெல்லாம் இருக்காது, நான் வெறும் இது மட்டும் இருக்கு.
ஓ எல்லாம் மிக்சிங் இங்கே பாருங்க, எல்லாம் மிக்சிங் ஆன பொருள் எல்லாமே. பேரிச்சம்பழம் எல்லாமே எல்லாமே மிக்சியாக இருக்குது பாருங்க. அப்படியே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்னன்ட்டு. ஓகே ஓகே. கிலோ 400 ரூபாய் அது கிலோ. ஹலோ நேர்களே பாருங்கள், 150 ரூபா ஆப்பிள். மாதுளம்பழம் எவ்வளோ?
200 ரூபாய் கிலோ, 250 ரூபாய் கிலோ.
இது 200 ரூபாய் கிலோ. இது 250 ரூபா.
50.
பரவாயில்ல, நல்லா வாங்கலாம். நல்லா பெருசு பெருசாக ரெண்டுமே ஒரே ஈக்குவலாக தானே இருக்குது. என்ன? ஆ சரி சரி, ஓகே ஓகே சூப்பர். ஓகே நேர்களே,
நான் 10 கிலோ போட்டேன்.
Okay. NSC Bose road, Broadway bus stand பக்கத்தில் இருக்குது பாருங்கள். மெல்ல மளிகை கடை எல்லாமே எல்லாம் இருக்குது. காய்கறி கடை, பழக்கடை எல்லாமே இருக்குது. வந்து வாங்க. ஓகே, இதோட முடிச்சுக்குவோம் சேனலை. ஓகே நேர்களே, பாய், see you.
நான் 1.5 கிலோ 100 ரூபா. 200, இது 200 ரூபா.
150 ரூபா கிலோ, 150 ரூபா. இது 200 ரூபா. அப்புறம் ஆப்பிள்
ஆப்பிள் 120 ரூபா, 150 ரூபா.
120 ரூபா, 150 ரூபா. Okay super. Okay okay okay.